மக்கள் அதிகாரம் மாநில இணைச் செயலாளர் தோழர் குருசாமி. திங்கட்கிழமை, அதாவது பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் Madurai aadheenam மடம் முற்றுகை போராட்டத்தை madurai மக்கள் மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக அறிவித்திருக்கிறோம். அந்த போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த போராட்டம் ஏன் நடத்துகிறோம் என்றால், madurai ஆதீனமான ஞானசம்பத் தேசிக பரமாச்சாரி என்பவர் மதுரையிலிருந்து செல்லும் வழியில், குறிப்பாக உளுந்தூர்பேட்டையில் கிட்ட வந்து ஒரு டோல்கேட்டு கிட்ட செல்லும்போது எதிரி வந்த ஒரு வாகனத்தில் ஒரு சிறிய ஆக்சிடென்ட் ஏற்படுகிறது. அந்த ஆக்சிடென்ட்டை பயன்படுத்தி கொண்டு மத வெறுப்பு பிரச்சாரத்தை, குறிப்பாக இந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டும் வண்ணம் பேசுகிறார். பத்திரிகை பேட்டி கொடுக்கிறார். அவர் சொல்கிற முக்கியமான விஷயங்கள் பல பொய்களை பேசுகிறார். அவர் அவர் இருக்கக்கூடிய அந்த பதவிக்கு பொருத்தமில்லாத பொய்யை பேசுகிறார். குறிப்பாக வந்து அந்த வண்டி மோதி விட்டு ஓடி விட்டார்கள், வண்டியில் நம்பர் பிளேட்டு கிடையாது, வண்டியில் வந்தவர்கள் குல்லா வச்சிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க என்று ஒரு முஸ்லீம் இந்து மத மோதலை உருவாக்கும் வண்ணம் வெறுப்பாக பேசுகிறார். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? அதிவேகமாக செல்வதுதான் ஆக்சிடென்ட்டுக்கு முக்கிய காரணமாக இருப்பார்கள். அந்த இடத்துல பார்த்தால் கூட அந்த கேமராவில் இவர் தான் அதிகமாக அதிவேகமாக போகிறாரு. அப்படி அதிவேகமாக இவர் சென்று விட்டு அவர்கள் வந்து கேட்டை உடைச்சிட்டு வந்து வந்து என் வண்டியில் மோதினதாகவும் நிற்காமல் ஓடி விட்டதாகவும் வேற சொல்கிறாரு. அப்படி இல்லை, அவங்க நின்றுட்டாங்க, இவங்க தான் ரொம்ப தூரம் போய் நிற்கிறாங்க. ஏன்னா இவங்க அதி அதிவேகமாக வந்தவங்க இவங்க தான். அப்புறம் ரெண்டு பேரும் நேருக்கு நேராக ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, பேசிட்டு தான் கலைஞ்சு போகிறாங்க. ஆனால் இவர் என்ன என்ன நிற்காமல் ஓடிட்டாங்கன்னு வேற சொல்கிறாரு. ஆக இதன் மூலம் இவர் மனசில் ஏற்கனவே இருக்கிறது சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக முஸ்லீம் மக்களுக்கு எதிராக இந்து மக்களை தூண்டிவிட வேண்டும் என்ற ஒரு ஆர்எஸ்எஸ் சிந்தனை இவர் சிந்தனையில் இவருடைய உடம்பு முழுவதும் ஊறி நிற்கிறது. அதற்கான ஒரு வாய்ப்பாக அந்த சிறிய ஆக்சிடென்ட்டை வந்து பயன்படுத்துகிறார். இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட சிந்தனையுடையவரை, மத நல்லிணக்கத்துக்கு எதிராக சிந்திக்கக்கூடிய நபரை, மத கலவரத்தை ஏற்படுத்தி ஒழுங்கை சீர்குலைக்கிற நபரை நாம் அனுமதிக்கக்கூடாது. அந்த ஆதீன மடத்திலிருந்து அவருடைய பொறுப்புகளை வந்து நீக்க வேண்டும். தமிழக அரசு இவர் மீது வழக்கு தொடுத்து கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே madurai கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கு. madurai மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக அந்த மனுவுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லாதனால அந்த மடத்தை, madurai ம ஆதீன மடத்தை திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக முற்றுகையிட இருக்கிறோம். ஜனநாயக சக்திகள், உழைக்கிற மக்கள், மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள், சிறுபான்மை மக்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டம் வெற்றி பெறுவதற்கு உதவும்படி உங்களை மக்கள் அதிகார கழகம் madurai மேற்கு மாவட்டம் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.